அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் மலர்ந்த விநாயகர் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம், விநாயகர் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். முன்னின்று காப்பவனே மூசிக வாகனனே, என்னென்று சொல்வோம் உந்தன் மகிமை, எங்கும் எதிரொலிக்கும் உன் புகழ் பெருமை. முன்னின்று காப்பவனே மூசிக வாகனனே, என்னென்று சொல்வோம் உந்தன் மகிமை, எங்கும் எதிரொலிக்கும் உந்தன் பெருமை. அன்னை உமையவளின் அருமை மகனே, ஆனை முகத்துடன் காட்சி தருபவனே. அன்னை உமையவளின் அருமை மகனே, ஆனை முகத்துடனே காட்சி தருபவனே, ஆனை முகத்துடனே காட்சி தருபவனே. முன்னின்று காப்பவனே மூசிக வாகனனே, என்னென்று சொல்வோம் உந்தன் மகிமை, எங்கும் எதிரொலிக்கும் உன் புகழ் பெருமை. எண்ணத்தை எல்லாம் நிறைவேற்று, ஏக்கம் அனைத்தையும் வெளியேற்று. எண்ணத்தை எல்லாம் நிறைவேற்று, ஏக்கம் அனைத்தையும் வெளியேற்று. உண்ண அருளமுதம் தனை ஊற்று, உண்ண அருளமுதம் தனை ஊற்று. உலகெங்கும் புத்தொளி சுடர் ஏற்று, உலகெங்கும் புத்தொளி சுடர் ஏற்று, உலகெங்கும் புத்தொளி சுடர் ஏற்று. முன்னின்று காப்பவனே மூசிக வாகனனே, என்னென்று சொல்வோம் உந்தன் மகிமை, எங்கும் எதிரொலிக்கும் உந்தன் பெருமை, எங்கும் எதிரொலிக்கும் உன் புகழ் பெருமை. முன்னின்று காப்பவனே மூசிக வாகனனே, என்னென்று சொல்வோம் உந்தன் மகிமை, எங்கும் எதிரொலிக்கும் உன் புகழ் பெருமை. அன்னை உமையவளின் அருமை மகனே, ஆனை முகத்துடன் காட்சி தருபவனே, ஆனை முகத்துடன் காட்சி தருபவனே. முன்னின்று காப்பவனே மூசிக வாகனனே, என்னென்று சொல்வோம் உந்தன் மகிமை, எங்கும் எதிரொலிக்கும் உன் புகழ் பெருமை. நன்றி, வணக்கம்.